சிங்களம் கற்றுக்கொள்றதுக்கு அடிப்படையாக முக்கியமாக தேவையான சில விஷயங்கள் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த காணொலி யாருக்காகன்னு சொன்னால் என்னுடைய மாணவர்களுக்காக நான் இது செய்கிறேன். எனவே இந்த காணொலி பார்க்குற எல்லாருமே பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இப்போ நான் முக்கியமாக மூன்று விஷயங்கள் சொல்ல போகிறேன். ஒன்று ட, ஒன்று ட, இன்னொன்று கே, கே, இன்னொன்று வ. சரி, இப்போ இந்த ட எதை குறிக்குதுன்னு சொன்னால் இக்குன்னு சொல்கிறேன் தானே, இதை குறிக்கும். இந்த கே எதை குறிக்குதுன்னு சொன்னால் உடைய என்றதை குறிக்குது. இந்த வ எதை குறிக்குதுன்னு சொன்னால் ஐ என்றதை குறிக்குது. இப்போ இது என்னன்றது உங்களுக்கு குழப்பமா இருக்கும். உதாரணமாக இப்போ நாங்கள் ஒரு மூன்று பேர் எடுத்துக்கொள்வோம். ஒன்று அம்மா. அம்மாவுக்கு சிங்களத்தில் சொல்றது அம்மா தான், அம்மா. அடுத்தது தம்பி எடுத்துக்கொள்வோம். தம்பி, தம்பிக்கு சிங்களத்தில் சொல்றது மல்லி, மல்லின்னு சொல்றது. அடுத்தது நாங்கள் எடுத்துக்கொள்வோம் யாருன்னு சொன்னால் தாத்தாவை எடுத்துக்கொள்வோம். தாத்தா, தாத்தாவுக்கு நாங்கள் சிங்களத்தில் சொல்றது சியா, சியா. சரி, இப்போ இந்த டேயை போட்டால் அம்மாவோட ப்ளஸ் டேயை போட்டால் அம்மாட்ட. அம்மாட்டன்னு சொன்னால் அம்மாவுக்கு. மல்லி தம்பி, மல்லிட்ட தம்பிக்கு. விளங்கிட்டா? அம்மாட்ட அம்மாவுக்கு, மல்லிட்ட தம்பிக்கு. இப்போ இந்த தாத்தாவுக்குன்னு வரப்போக்குள்ள சியாட்ட, சியான்னு சிங்களத்தில் இருக்குதானே, சியா ட, சியாட்ட தாத்தாவுக்கு. விளங்கிட்டா? அப்போ அம்மாவுக்கு, தம்பிக்கு, தாத்தாவுக்கு அந்த இக்கு இக்குன்னு கேக்கு தானே, அதுக்கு தான் நாங்கள் இந்த டேயை பயன்படுத்துவோம். இது நன்றாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். சரி, அடுத்ததா பாருங்க. இப்ப அம்மாவோட கேயை சேர்த்தால் உடையன்னு வரும். இப்ப அம்மா கே, அம்மா உடைய, அம்மா கே, அம்மா உடைய, அம்மா கே. இதை நாங்கள் கதைக்கிற பாஷையில அம்மாட என்று சொல்லுவோம். அம்மாட புத்தகம், அம்மாண்ட செருப்பு, அம்மாண்ட இடம், அம்மாண்ட காசு, அம்மாண்ட விஷயம், அம்மாண்ட இண்ட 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 இண்டன்னு கேட்கும். அதை தான் உடைய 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 உடையன்னு சொல்றதை நாங்கள் கதைக்கிற பாஷையில அப்படி கேட்குது. சரியா? அப்போ அம்மா உடையன்னு சொல்லும்போது அம்மா கே, தம்பியுடைய மல்லிகே, மல்லிகே தம்பியுடைய மல்லிகே, தாத்தாவுடைய சீயகே, தாத்தாவுடைய சீயகே, தாத்தாவுடைய சீயகே. விளங்கிச்சா? இப்ப இந்த வேர்டு சொன்னா ஐ என்ற அர்த்தம். இப்ப அம்மாவோட வேய சேர்த்தால் அம்மாவ, அம்மாவேன்னு சொன்ன என்ன அர்த்தம்? அம்மாவை, அம்மாவை பாருங்கள், அம்மாவை பலன்னு, அம்மாவை பலன்னு. மல்லிவ தம்பியை, மல்லிவ தம்பியை, மல்லிவ தம்பியை. சீயாவ தாத்தாவை, சீயாவ தாத்தாவை, சீயாவ தாத்தாவை. விளங்கிச்சா? விளங்கலன்னு சொன்னா ரெண்டு தடவை மூணு தடவை கட்டாயம் பாருங்க. அப்ப நாங்க கதைக்கிறதுக்கு முக்கியமா தேவையான மூன்று விஷயம் என்னன்னு சொன்னால் ட கே வ. டேண்டா இக்கு, கேண்டா உடைய, வேண்டா ஐ. இப்ப பெயர் சொற்களோட நீங்க இதெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா இதனுடைய விளக்கங்கள் தரும். பெயர் சொற்கள் தேவை அப்படின்னு சொன்னா கட்டாயமா கமெண்ட்ல போடுங்க, நான் உங்களுக்கு நிச்சயமா சொல்லித்தரேன். அடுத்ததை பார்ப்போம். அடுத்ததா எங்களோட உடம்புல இருக்கக்கூடிய சில உறுப்புகளை நாங்க பார்ப்போம். எஸ், இதை நீங்க ஆண்டு உச்சரிக்க கூடாது, இ ஏ என்று உச்சரிக்க கூடாது. இது ரெண்டையும் சேர்த்து அ. இது எப்படி? இப்படி தான் போடணும். அ அ ச எச. எச என்று சொன்னால் கண். எச என்ற என்ன அர்த்தம்? கண். எச கண் எச. அடுத்தது கண. கண கண என்ற என்ன அர்த்தம்? காது. கண என்றால் காது. காது கண. காது கண. அடுத்தது ககுல. ககுல. ககுல என்றால் கால். ககுல கால். ககுல கால். அடுத்தது அத்த. அத்த. அத்த என்று சொன்னால் கை. எச கண், கண காது, ககுல கால், அத்த கை. இப்போ இதில் பன்மையை நாங்கள் விளைக்கணும். இந்த எச என்ற இடத்துல இந்த ஏயை வெட்டினா எஸ் என்று உச்சரிக்கப்படும். எப்படி? இப்படி எஸ். எஸ்ன்னு சொன்னா இது பன்மை, கண்கள். இப்போ கணன் இருக்கு தானே, இந்த கணன் இருக்கிறத இங்கே பாருங்க, KAN A வந்திருக்குது. இப்போ இந்த கண் என்று நாங்கள் இந்த கடைசி எழுத்து நாங்கள் இந்த ஏ இங்கே ஏ வெட்டிருக்கோம், இங்கே ஏ வெட்டிருக்கோம். இப்படி வெட்டினா இது காதுகள் என்ற அர்த்தத்தை தந்திருக்குது. சரி, அடுத்தது கா, KA கா, KU கு, LA ககுல. ககுல இருக்குது தானே, இங்கே பாருங்க, KA KU ககு, L ககுல. இங்கே ககுலண்டா கால், இங்கே எழுத்து வெட்டுப்படுது. ககுல், ககுல்னு சொன்னா கால்கள் என்று வருது. இப்போ ATHA அத்தன்னு வந்திருக்குது. இப்போ ATH அத், அத்துன்னு சொன்னா கைகள். இப்போ பாருங்க, எஸ் எஸ் வந்திருக்குது, கடைசி ஏ வெட்டுப்பட்டிருக்குது. கண கண்ணு வந்திருக்குது, கடைசி ஏ வெட்டுப்பட்டிருக்குது. ககுல ககுலன்னு வந்திருக்குது, கடைசியே வெட்டுப்பட்டிருக்குது. அத்தை அத்துன்னு வந்திருக்குது, கடைசியே வெட்டுப்பட்டிருக்குது. தமிழ்ல நாங்க கல் கல்ல கூட போடுவோம். இப்ப கைன்னு போட்டா கைகள், கால் கால்கள், மூக்கு மூக்குகள், கல் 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 நாங்க கூடுதலா கள்ளி விட்டுருவோம். சரியா? தமிழ்ல ஒரு கல்லை தூக்கி போடணும். சரியா? இங்க ஒண்டை வெட்டி வெட்டி விட்டுறணும். விட்டா அது பன்மையா மாறுது. ஆனால் சிங்களத்துல எல்லா சந்தர்ப்பத்திலையும் இதை வெட்டுறதில்லை. சரியா? சில சந்தர்ப்பங்கள்ல மாறி மாறி வரும். அதை நான் உங்களுக்கு எதிர்காலத்தில் நான் உங்களுக்கு அறிவிப்பேன். அப்போ எச, கண, ககுல, அத்த என்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். சரியா? அடுத்தது ஒரு நிறம். ஒரு நிறம் என்னன்னு சொன்னால் கழு. என்னது? கழு. கழு என்ன அர்த்தம்? கருப்புன்னு அர்த்தம். கழு என்றால் கருப்பு. கழு கருப்பு, கழு கருப்பு. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இதை அழிச்சிட்டு அடுத்ததை பார்க்க போறோம். இப்போ கவுருன்னு ஒன்று இருக்குது. கவுரு. கவுருன்னு சொன்னால் இதுக்கு யாருன்னு அர்த்தம். யார் என்று அர்த்தம். கவுரு என்றால் யாருன்னு அர்த்தம். இந்த கவுருன்றது யாருன்றதுனால கேள்வியா கேட்கும்போது கவுரு கவுரு DHA ஒன்று சேரும், கவுருத. இப்ப நாங்க தமிழ்ல இப்படி பாருங்க, ஒரு வினை, ஒரு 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 வினைச்சொல்ல இறந்த கால சொல் நாங்க போடுவோம். எப்படின்னு சொன்னால் வந்தார் என்று போடுறோம். சரியா? வந்தார் இருக்கா? இப்போ ஒரு பொதுவான ஒரு பேரை போடுவோம், மாமான்னு போடுவோம். மாமா மாமான்னு போட்டுக்கொள்வோம். அடுத்தது நான் என்றும் போட்டுக்கொள்வோம். சரியா? நான் நான் என்று போட்டுக்கொள்வோம். இன்னொன்று போடு, மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்னு போட்டுக்கொள்வோம். சரியா? இப்போ மாம்பழம் இருக்குது, நான் இருக்குது, மாமா இருக்குது, வந்தார் இருக்குது. இப்போ தமிழ்ல இருக்கிற இந்த சொற்களை நாங்க கேள்வியா மாத்தணுமாக இருந்தா பிளஸ் என்ன செய்யணும்? ஆ ஒன்று சேர்க்கணும். ஆ ஆ ஆ வந்தார் சக ஆ வந்தாரா கேள்வியா மாறுதா இல்லையா? மாமா சக ஆ மாமாவா, நான் சகா நானா, நானா சொன்ன நானா. மாம்பழம், காலையில் என்ன சாப்பிட்ட? நான் மாம்பழம் சாப்பிட்டேன். மாம்பழமா? கேள்வி. கடைசியில் ஒரு ஆ சேர்த்து தமிழில் கேள்வியா மாத்திரம். இதுக்கு சிங்களத்தில் DHA த விளைஞ்சா இந்த எழுத்து த, இது கேள்வியா மாறுது. விளையிட்டா? அப்ப கௌருன்றது யாருன்ற அர்த்தம்? இது வாக்கியத்துக்குள்ள வரும்போது கௌருன்னு தான் வரும். சரியா? ஆனா கௌருன்ற சொல் த சேர்த்து தான் தனியா ஒரு கேள்வி கேட்கணும். யாருன்னு தனியா கேட்கும்போது கௌருதன்னு கேட்கணும். இந்த கௌருத கௌருத என்ற சொல் மாறி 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 எப்படி இப்ப உச்சரிக்கப்படுதுன்னு சொன்னால் கௌதன்னு உச்சரிக்கப்படுது. சரியா? கௌருத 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 என்ற சொல் மாறி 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 பேசி பேசி கௌத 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 கௌதன்னு மாறிட்டுது. இப்ப கௌத தான் வழக்கில் இருக்குது. ஆனால் வாக்கியத்துக்குள்ள வரும்போது கௌருன்னு வரும். இப்ப யாராவதுன்னு சொல்லும்போது யாருன்றது கௌரு தானே. இப்ப இந்த இடத்துல எப்படி வரும்? கௌரு ஹரி யாராவது இப்படி வரும். அப்ப கௌத ஹரின்னு வராது. ஏன்? கௌதன்றது இப்ப வந்ததுதான், அது சிங்களத்துல சம்பந்தப்படாது. சரியா? ஆனா கௌருன்ற சொல் தான் மாறி வந்ததுனால கௌரு ஹரின்னு வாக்கியத்துக்குள்ள பயன்படுத்துறோம். ஆனா நல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, கௌருத என்ற சொல்ல இருந்தான் கௌத வந்துச்சு. கௌதண்டா யாருன்ற அர்த்தம், கௌதண்டா யாருன்ற அர்த்தம். அப்ப ஒரு சொல்லை நாங்க கேள்வியா மாத்தும் போது இந்த தேய போடுவோம். இப்போ ஒரு சில உதாரணங்கள் நான் உங்களுக்கு காட்டுறேன். அம்மா, சரியா? தாத்தா, மல்லி, ஐயா, அக்கா. இப்ப அம்மாண்டா அம்மா தான். அம்மாவோட தேய போட்டு பாருங்க. அம்மாது அம்மாவா, தாத்தாது அப்பாவா, மல்லித தம்பியா, ஐயாத அண்ணாவா, அக்காத அக்காவா, ஆ அக்காவா அப்படின்னு வரும். அப்போ இன்னும் ஒரு சில உதாரணங்கள் நாங்கள் பார்ப்போம். இப்ப மம, மமன்னு என்ன அர்த்தம்? நான் அர்த்தம். மமத நானா. அதுக்கு பிறகு சார், சார்த சாரா, பிஹிய, பிஹியத கத்தியா, பிஹியண்டா கத்தி, பிஹியத கத்தியா, சேர்த சேரா, மமத நானா, ஆ கேள்வியா மாற்றும் போது இந்த த முக்கியமா இருக்கும் சிங்களத்துல. இதனால ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். சரியா? இதான் அடுத்த பாடம். நான் இதை பெருசா கொண்டு போக போறது இல்லை. ஏன்னு சொன்னா ஒரு காணொலியை நீங்க திரும்ப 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 பார்த்து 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 ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எழுதி புத்தகத்தில் வச்சுக்கண்டா அது ஏட்டு சுரக்காய் கறி குதவாது. ஏட்டில் வரைஞ்ச சுரக்காய் என்ன செய்ய மாட்டாது, எடுத்து சமைக்க முடியாது. அதனால நீங்க இதை உச்சரித்து பழகணும். இந்த வீடியோவோடய சேர்ந்து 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 பழகுங்க. எழுதி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. தயவு செய்து எழுதி வைக்க ட்ரை பண்ணாதீங்க. சரிதானே? சரி, அடுத்ததை பாருங்க. இப்ப நான்ன்றதுக்கு சிங்களத்துல மம மங் மா. மம மங் மா. இதனுடைய பன்மை என்னது? அப்பி. அப்பி என்றா நாங்கள். சாரி, நான் இங்கிலீஷ் எழுதி கொள்றேன். மம இது மண் தான், ஆனா மங் என்று உச்சரிக்கப்படுது. இது MAN சவுண்டும் வரும், MAG NG வருது, என்னொன்று வரும், மங் அப்படின்னு வரும். மங் என்று உச்சரிக்கணும். அடுத்தது மா மா. இப்ப இது வந்து அப்பி அப்பி விளங்கிச்சா? அப்ப மம என்றாலும் நான், மங் என்றாலும் நான், மா என்றாலும் நான். என்னுடைய பன்மை என்ன? அப்பி என்று வரும். அப்பி என்றால் நாங்கள், அப்பி நாங்கள்னு அர்த்தம். அடுத்தது ஏயா ஏயா. சரியா? அதே மாதிரி அரையா அரையா, மேயா மேயா, ஓயா. இப்ப இந்த இருக்கு தானே இந்த விஷயத்துக்கு இந்த இதுக்குள்ள எல்லாம் நீங்க லா ஒன்றை போட்டால் பன்மையா மாறும். சரியா? ஏயா ஆண்டா அவர், அரையாண்டாலும் அவர் தான். இது ஒரு ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் ஏயா அவர், அரையா அவர், அவர். அரையாலா அவர்கள், ஏயாலா அவர்கள். மேயாண்டா இவர், பக்கத்தில் இருக்கார் இவர், மேயா. மேயாலா இவர்கள், மேயாலா இவர்கள். ஓயா நீங்க, ஓயாலா நீங்கள், அது பன்மையா மாறுது. அப்ப த ஒன்றை போட்டு பாருங்க, DHA த சிங்களத்துல இந்த எழுத்து. சரியா? த போட்டா ஏயாத அவரா, அரையாத அவரா, மேயாத இவரா, ஒயாத நீங்களா, ஏயாலாத அவர்களா, அரையாலாத அவர்களா, மேயாலாத இவர்களா, ஒயாலாத நீங்களா. விளங்கிட்டா? அப்படி வரும். சரியா? சரி, இன்னும் ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது அரை அரை விளங்கிட்டா? நான் இங்கிலீஷ்லையும் போட்டுக்கொள்றேன். அடுத்தது ஏ, இங்கிலீஷ்ல ஏ. அடுத்தது மே மே. அடுத்தது ஓய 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 ஓய. ஓயா இல்லது ஓய ஓய. சரியா? ஓய. அடுத்தது கோ. சரி, இப்போ இதுக்குரிய உதாரணங்கள் நாங்கள் பார்ப்போம். அரை என்று சொன்னால் அது, அந்த, அதோ அப்படின்ற அர்த்தங்கள் தரும். உதாரணமாக பொத்த என்றதை போட்டுக்கொள்வோம். சரியா? பொத்த என்று சொன்ன என்ன அர்த்தம்? புத்தகம். சரியா? புத்தகம். அரை பொத்த அந்த புத்தகம், அரை பொத்த அதோ புத்தகம்.
அற பொத்த அதோ புத்தகம், அதோ புத்தகம், அந்த புத்தகம், அது புத்தகம். அற பொத்த அந்த புத்தகம். சரியா? ஏ பொத்த அந்த புத்தகம், ஏ பொத்த அந்த புத்தகம், அதோ புத்தகம். மே பொத்த இந்த புத்தகம், மே பொத்த இதோ புத்தகம், இந்த புத்தகம், இதோ புத்தகம், இது புத்தகம். மே பொத்த இது புத்தகம். ஒய பொத்த உந்த புத்தகம், உது புத்தகம். முன்னால உள்ள ஒன்றை சுட்டி காட்டும் போது ஒய பொத்த அப்படின்னு பயன்படுத்திக் கொள்ளும். அடுத்தது கோ வரும்போது நாங்க பிளஸ் ஈய போட்டு கொய் பொத்த என்று சொன்னால் எந்த. இப்ப கோன்றது எங்கன்னு அர்த்தம். சரியா? எங்கே என்றது கோன்றது அர்த்தம். சரியா? இப்ப இந்த ஈ வரும்போது எந்த என்ற அர்த்தம் தந்துடும். எந்த. சரியா? எந்த என்ற அர்த்தம். ஈ வந்தால் எந்த அர்த்தம். தனியே எங்கேன்னு வருது, ஈ வந்தால் எந்தன்னு வருது. அப்ப கொய் பொத்த எந்த புத்தகம். சிங்களத்துல நான் சொன்னேன் ஒரு கேள்வியை மாத்தணுமாக இருந்தா த போடணும். போட்டா கொய் பொத்தது எந்த புத்தகம், கொய் பொத்தது எந்த புத்தகம், அற பொத்த அந்த புத்தகம், அற பொத்தது அந்த புத்தகமா, ஏ பொத்தது அந்த புத்தகமா, மே பொத்தது இந்த புத்தகமா, ஒய பொத்தது உந்த புத்தகமா, கொய் பொத்தது எந்த புத்தகம். விளங்கிச்சா? இப்ப இன்னொன்று இருக்குது, என்ன தெரியுமா? அண்ணு. விளங்கிட்டா? ANNA அண்ணு. அண்ணு அண்ணன்னு சொன்னால் அதோன்னு அர்த்தம். சரியா? அதே மாதிரி மென்னு மென்னு. சரியா? அண்ண மென்னு. அண்ண அற என்று சொன்னால் அதோ அந்த, அண்ண ஏ அதோ அந்த, மென்ன மே. இப்ப மென்ன இதோ இந்த, மென்ன மே. விளைஞ்சா? மென்ன மே. அதுக்கு பிறகு ஒன்னு ஒன்ன ஒய உதோ உந்த ஒன்ன ஒய என்று வரப்போக்குல உதோ உந்த அண்ணன் மென்ன ஒன்னு. இது ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்ப நாங்க பாட்டுருக்க அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். அப்ப அந்த டைம்ல අන්න අර කුරුල්ලා වගේ ජීවත් වෙන්න ඕන. අන්න අර அதோ அந்த, அந்த அதோ என்று சுட்டி காட்டும் போது அண்ணன்றது பயன்படுது. இதோ இங்க பாருங்க, மென்ன மே பலன்ன. இதோ இங்க பாருங்க, ஒன்ன ஓய தமாய் உதோ உதுதான் என்று சொல்லும் போது ஒன்னுன்றது பயன்படுத்தப்படுது. விளங்கிட்டா? இது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்ப இதனுடைய அடுத்த பகுதி இருக்குது. அந்த பகுதியை நான் உங்களுக்கு என்ன செய்வேன்னு சொன்னா இன்னொரு காணொலியில கொண்டு வருவேன். ஏன்னு சொன்னா இது நேரம் போகுது, ரொம்ப நேரம் படிச்சா அது உடம்புக்காகாது. விளங்கிச்சா? அதனால தயவு செய்து இந்த காணொலியை திரும்ப திரும்ப பாருங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் அறியப்படுத்துங்க. உங்களுடைய சந்தேகங்களை கட்டாயமாக கேளுங்க, நான் உங்களுக்கு என்ன செய்வேன், அதை கட்டாயமாக சொல்லித் தருவேன். சரியா? சிங்களம் படிக்கிறதுக்கு இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, ஸ்பான்சர் பண்ணுங்க. உங்களோட பேரால் நாம ஒரு வீடியோ ஒன்று போடலாம். நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுற காசில் நான் ஒரு காஃபி குடிப்பேன். Okay, bye.